வணக்கம், southry thevar பேசுறேன். அதாவது hari nadar சமீபத்தில் கோமால இருந்தாரான்னு தெரியல. தேசிய தலைவர் திரைப்படம் வந்து ரெண்டு வாரமா வெற்றிகரமா ஓடிக்கொண்டிருக்குது. இப்ப இன்னைக்கு இருக்க சூழ்நிலை ரெண்டு வாரம் ஓடுறதே பெருசு. இப்ப ரெண்டு ரூபா ரெண்டு வாரம் தொடர்ந்து ஓடுறது மிகப்பெரிய வெற்றி படமாக கருதப்படும். இது மூணாவது வாரத்துல அடி எடுக்குது வைக்க போகுது. இந்த நேரத்துல வந்துட்டு hari nadar இவ்வளவு நாளா எங்க இருந்தாருன்னு தெரியல, திடீர்னு வந்து ஒரு வழக்கு போடுறேன்ட்டு ஆட்டுக்குட்டி இது வந்து தேவர் வந்து காமராஜருக்கு வாங்கி தரல, இந்த பழைய அவரோட புரட்டுகளை எடுத்துட்டு திருப்பி வந்திருக்காரு. ஆஹ் தெளிவா சொல்லிக்கிறேன். ஏன்னா இதை பத்தி நான் பல தெளிவா இந்த அஞ்சரை வருஷம் இந்த படம் தொடங்கினது இந்த அஞ்சரை வருஷம் என்னோட பயணங்கள்ல இதை நான் தெளிவா பேசிட்டேன். அது சம்பந்தப்பட்ட அந்த ஆட்டுக்குட்டி காட்சியை இந்த kamarajar பிறந்த நாளைக்கு முதல் kamarajar பிறந்த நாளைக்கு வெளியிட்டுட்டேன். வெளியிட்டு எல்லா kamarajar பத்தின விஷயங்களையும் நான் பொதுத்தளத்திலேயே பேசிட்டேன். ஏன்னா காமராஜருக்கு வந்து அவங்களோட தாயே வந்து தன் வீட்டு வரியை வந்து அவர் பேர்ல மாத்தி தர முடியாதுன்னு சொன்ன கட் தாய் உதவாத கட்டத்துல ஒரு தாய்க்கு தாயார் என்று உதவுவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவரை வந்து ஒரே காரணம், அவரை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம், அதை படத்திலேயே டைலாக் வச்சிருப்போம். kamarajar சாதாரண காங்கிரஸ் தொண்டராக இருந்தாலும் தீவிர தேசபக்தர், அவர் வந்து முன்னுக்கு வரணும்னு க அந்த ஒரு டைலாக்கே அந்த படத்துல இருக்கு. அதாவது அவர் தீவிர தேசபக்தன்ற ஒரே காரணத்துக்காண்டி தான் தேவர் வந்து காமராஜரை இந்த தேர்தலில் ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்து நிக்க வச்சு ஜெயிக்க வைப்பாரு. அது நேரத்துல தேர்தல் நேரத்துல வந்து சவுந்தர சவுந்தரபாண்டி நாடார் வந்து கடத்திடுவாரு. அந்த சம்பவத்தை வந்து தேவர் நான் வந்து ஒரு மீட்டிங்ல பேசுறதுக்குள்ள கொண்டு வந்து இறக்கி விடணும்னு பாரு. அதே மாதிரி சவுந்தரபாண்டி நாடார் தேவருக்கு பயந்து கொண்டு வந்து காமராஜரை இறக்கி விட்டுருவாரு. ஏன்னா இது ஏன் சொல்றோம்னா, அந்த நேரத்துல காமராஜருக்கு காங்கிரஸ் சப்போர்ட்டும் கிடையாது, மக்கள் சப்போர்ட்டும் கிடையாது, எதுவுமே இல்லாம தத்தளிச்ச நேரத்துல கை கொடுத்த ஒரு தேவர். இந்த நிகழ்ச்சியை வந்து இப்ப இருக்க சிஎம் பொது மீட்டிங்ல பேசியிருக்காரு, வைகோ பேசியிருக்காரு, நிறைய தலைவர்கள் சவுந்தரபாண்டி நாடார்கிட்ட இருந்து தேவர் வந்து காமராஜரை காப்பாத்துனதை பேசியிருக்காங்க. எல்லாமே ஆதாரம். ஆட்டுக்குட்டி வாங்கி